Nee Naan Kaadhal சீரியல்ல இங்க சுந்தரியும் முரளியும் சேர்ந்துக்கிட்டு எப்படியாச்சும் raghav abi இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையே இங்க கல்யாண மண்டபத்திலையும் சண்டையை மூட்டி விடணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பிளான் பண்றாங்க. ஏற்கனவே நிச்சயதார்த்த மோதிரத்துல ஒரு மோதிரத்தை எடுத்து ஆண்டாள் பைக்குள்ள போட்டு வச்சிருக்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்காக நம்ம abi கொடுத்த அந்த புடவையை தான் வந்து பொண்ணு கட்டுது. ஸோ பொண்ணும் அதை கட்டிக்கிறதுக்காக போயிடுச்சு. அந்த நேரம் பார்த்து பொண்ணோட அம்மா வடிவு வந்து தனியா ரூம்ல இருக்கும்போது சுந்தரியும் முரளியும் வேணும்னே வந்து அபியை பத்தி தப்பு தப்பா ராசி கெட்டவ அப்படி இப்படின்னு தப்பு தப்பா பேசிட்டு அங்கிருந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. வடிவும் அதை நம்பி நிச்சயதார்த்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா மோதிரம் மாத்த போற டைம்ல மோதிரத்தை எங்க அப்படின்னு தேடுறாங்க. அப்ப மோதிரம் வந்து பாத்தீங்கன்னா வடிவு பைக்கு கீழே கிடக்கிறத வடிவு பைக்குள்ள கிடக்கு. அதை ஒரு தாத்தா பார்த்துட்டு இங்க பாருங்க இந்த பைக்குள்ள இருக்கு இந்த மோதிரமா அப்படின்னு கேட்க, ஆமா இந்த மோதிரம் தான், இது எப்படி இந்த அம்மா பைக்குள்ள போயிடுச்சு அப்படின்னு வடிவு உடனே நம்ம அபியோட பெரிய அத்தைய வந்து சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கரெக்டா அந்த மோதிரத்தை எடுத்து போட்ட பாப்பா வந்து நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க, நான் தான் அந்த மோதிரத்தை அந்த பைக்குள்ள ஒளிச்சு வச்சேன், நீங்க சூப்பரா கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வடிவு பிரச்சனையே ஆரம்பிக்கிறாங்க. கட்டி இருக்கிற புடவையை போய் மாத்திட்டு வா, அதுக்கப்புறம் வந்து நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுதானே நிச்சயதார்த்த புடவை, இதை எதுக்கு மாத்திட்டு வர சொல்றீங்க அப்படின்னு எல்லாருமே கேட்கறாங்க. அவங்க சொல்லி பாக்குறாங்க, யாருமே கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் எல்லாரும் மத்தியிலையும் இந்த abi கொடுத்த புடவைய கட்டக்கூடாது, அவ ராசி கெட்டவ அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அபியை பத்தி ரொம்பவுமே தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அபியால தான் கடையெல்லாம் போயிடுச்சு, அதுக்கப்புறம் இங்க வந்து பயங்கரமா பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அவளே வீட்டுல ஒழுங்கா வாழல அப்படின்னு அவங்க ரொம்பவுமே தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராகவுக்கு பயங்கரமா கோபம் வந்து வந்து பாத்தீங்கன்னா அபியை பத்தி உயர்வா பேச ஆரம்பிக்கிறாங்க. abi என்னென்னலாம் செஞ்சு சாதிச்சிருக்கா அப்படிங்கிற விஷயத்தெல்லாமே சொல்லி, இவ என்னோட மனைவி, நீங்க ஒழுங்கா மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு வடிவு கிட்ட டிமாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம raghav அபிக்கு இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுவாரு அப்படின்னு சுந்தரிக்கும் தெரியாது, முரளிக்கும் தெரியாது. அவங்க ரெண்டு பேருக்கும் இது கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.